இந்த திருக்கோவிலில் இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். இந்த ஸ்தலத்தில் வந்து நரசிம்மரோட சன்னதியும் இருக்குது. அதுக்கு ஏதோ தனி பெருமைகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த நரசிம்மரோட தனி பெருமைகளை பற்றி இன்றைக்கி அந்த அர்ச்சகர் அண்ணா வந்து பதிவு பண்ணுவாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அடியன் திருநாமம் கண்ணன். இந்த கோவிலுடைய ஸ்தானிகராக கைங்கரியம் பண்ணியிருக்கேன். இந்த கோவிலானது ஆதியில் கதம்பவன காடாக இருந்தது. இந்த கதம்பட்சேத்திரத்தில் கதம்ப மகரிஷி அப்படி ம மகரிஷி தவம் பண்ணியிருந்தார். அவர் பகவான்கிட்ட மதுராயம் கோஷ்டியும் புரியும், இங்கேருந்து மதுரை முடிய எந்த விதமான தீய சக்தியும் இந்த எளியக்குள்ளே வரக்கூடாதுன்னு வரம் வாங்கி அதனை பயன்படுத்திக்கிண்டு அவர் அமைதியாக இங்கே தவம் பண்ணியிருந்தார். இதற்கிடையில் ஹிரண்யனுடைய இம்சை தாங்க முடியாமல் பெருமாளுடைய பக்தர் அடியார்கள் அனைவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொடு கொடுமைக்கு ஆளாகின்றிருக்க சமயத்தில் அவர்களெல்லாம் பகவான்கிட்ட முறையிடும் போது பெருமாள் பூலோகத்தில் கதம்பட்சேத்திரம் ஒன்று இருக்கிறது, அங்கே எல்லாரும் வாங்கோ அப்படின்னு சொல்லவும் அனைத்து தேவர்களும் மகரிஷிகளும் இந்த இடத்துல வந்து ஒன்றாக கூடுகிறார். அப்படி ஒன்றாக கோஷ்டியாக கூடியதுனால கோஷ்டி கஷேத்திரம் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. பெருமாள் நான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து அகோபிலத்தில் வதம் பண்ண போகிற யாரும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து எல்லாருக்கும் அபயகாரம் கொடுக்குறார். நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தனால்தான் திருக்கோஷ்டியூர் அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. இங்கே வந்து பெருமாள் வந்து நான்கு நிலையில் காட்சியளிக்கிறார். கூத்தாடி கிடந்து நின்று அமர்ந்து நான்கு திருக்கோலங்களில் காட்சியளிக்கிறார். நரசிம்மனாக வடக்காழ்வான் தெற்காழ்வான்னு சொல்லிட்டு ரெண்டு நரசிம்மன் இருக்கார். ஒன்று ஒன்று யுத்தம், இன்னொருத்த சம்ஹாரம். பா ரெண்டு பேருமே பிரா பிராச்சீனமானவா. அதுக்கப்புறம் யோக நரசிம்மர் அவரும் ஒருத்தர் இருக்கார். லக்ஷ்மி நரசிம்மன் சொல்லிட்டு பெருமாள் இங்கே இருக்கார். நாதனே நரசிங்கன்னு ஆழ்வார் வந்து மூலவர் சௌமிநாராயணனே நரசிம்மனாகவே பாவித்து ஆழ்வார் மங்களாசனம் பண்ணியிருக்கார். ஆனால் இங்கே அஞ்சு நரசிம்மனாக இந்த கஷேத்திரம் காட்சியளிக்கிறது. இந்த கஷேத்திரத்தில் வந்து திருக்கோஷ்டியூரில் வந்து இந்த பெருமாளை சேவிச்சா என்ன பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்ட புராணத்தில் கண்ம மகரிஷிக்கு நாரதர் மகரிஷி ஒரு உபதேசம் கேட்குறார். இப்போ எல்லாரும் ஒவ்வொரு கஷேத்திரங்களுக்கு போனால் ஒரு புண்ணியம் உண்டு. காசிக்கு போனால் ஒரு புண்ணியம், ராமேஸ்வரம் போனால் ஒரு புண்ணியம். அப்போ திருக்கோஷ்டியூரில் வந்து பக்தர்கள் சேவிச்சா அவளுக்கு என்ன புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி கேட்கும்போது அப்போ சொல்கிறார், பூலோகத்தில் இந்த மாதிரியான ஒரு திவ்ய தேசம் இனிமேல் இருப்பதற்கு போது கிடையாது, இது ஒன்று தான். அப்படியாப்பட்ட புண்ணியமான கஷேத்திரம்.
பிரம்மாண்ட புராணத்தில் அந்த உபதேசத்துக்கு உண்டான மந்திரத்தை பாசுர பிரகாரமாக சொல்லியிருக்கார். நைமிச தபசித்திகி மரணம் ஜானவி தடை குருக்ஷேத்திரச தானானி திருக்கோஷ்டியாம் திரியம் லபைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகத்தின் மூலியமாக இந்த ஸ்தல புராணத்தின் மகிமையை சொல்கிறார். இந்த ஸ்தலத்தின் மகிமை என்ன புண்ணியம், அதாவது வடக்க நைமிசானி ஒரு இடம் இருக்குது, அங்கே ஸ்ரீமன் நாராயணன் தவம் பண்ண இடம். அங்கே போய் நம்ம ஒரு நாள் தவம் பண்ணால் நாராயணான்னு சொன்னோம்னா ஆயிரம் மடங்கு சொன்ன புண்ணியம் அங்கே கிடைக்கும். ஜானவி அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கையில் ஒரு நம்ம வந்து மரணமடைந்தால் என்ன புண்ணியம் உண்டாகுமோ அதுவும், மகாபாரத யுத்தம் நடந்த குரு குருட்சேத்திரத்தில் ஒரு கடுகளவு தங்கத்தை தானம் பண்ணால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த மூன்றுமே திருக்கோஷ்டியூரில் வந்து இந்த பெருமாளை ஒரு தடவை சேவிச்சாலே போதும், அந்த புண்ணியம் இங்கே கிடைக்குங்கிறார். அப்படியாப்பட்ட இந்த ஸ்தலமானது மிக விசேஷமான சன்னதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த கோவிலானது பிராச்சீனமான கோவில், ரொம்ப சிதிலமடைஞ்சு ரொம்ப மோசமான நிலை இருக்கும்போது காசியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு புரூரவ சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய காசி மகாராஜா ஆகாய மார்க்கமாக இந்த கோவிலை கிராஸ் பண்ணி போகும்போது அப்போ ஸ்தல மகரிஷியானவர் அந்த முனிவருக்கு மகாராஜாவுக்கு வேண்டுகோள் வைக்கிறார். இந்த கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணி வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு பிராமணாளுக்கு நீ அக்ரஹார பிரதிஷ்டை பண்ணி தானம் வழங்குன்னு கட்டளை இடும்போது இவருடைய கட்டளைக்கு இணங்க, கதம்ப மகரிஷியுடைய கட்டளைக்கு இணங்க காசி மகாராஜா இந்த கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணி வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு பிராமணாளுக்கு அக்ரஹார பிரதிஷ்டை பண்ணி தானம் வழங்கும்போது ஒரு பிராமணன் காணாமல் போயிட்டான். தன்னுடைய தானம் நிவர்த்தியாகாமல் இருக்கே அப்படி மனவேதனை அடையும் போது பெருமாளே பிராமண சுரூபியாக தானம் வைக்கின்றார். அதனால தான் திருக்கோஷ்டியூரில் எங்கள் பெருமாளுக்கு தான கஷ்டம். எல்லா திவ்யதேசங்களையும் அழகு கோவிலில் பெருமாளுக்கு தான கஷ்டம் இருக்கும். ஏழுமலையான் தான கஷ்டம். ஏழுமலையான் வந்து பக்தாழ்த்து உள்ள செல்வங்களை ஃபுல்லாக தானம் வாங்கிக்கிறார். அழகு மலையான் வந்து பக்தாழ்த்து உள்ள ஆணவம், அகம்பாவம், வீரம், தைரியம் எல்லாத்தையுமே தானம் வாங்கிக்கிறார். ஆனால் திருக்கோஷ்டியூர் பெருமாள் பக்தா செய்யக்கூடிய கஷ்டங்களையும் அவளுக்கு ஏற்படக்கூடிய பாவங்களையும் தானம் வாங்கிக்கிறார். ஆனால் தான் எங்கள் எம்பிரான் இமையோர்க்கு நாயகன் ஏற்ற அடியவர் தங்கள் தன்மனத்து பிரியாத அருள் புரியான பக்தாளிலிருந்து மனசால எங்கள் பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணாலே அவளுடைய கஷ்டத்தை ஃபுல்லாக பெருமாள் தானம் வாங்கிக்கிண்டு அவளுக்கு நல்லது செய்கிறார். அப்படியாப்பட்ட பகவான் எங்கள் சுவாமிநாராயண பெருமாள். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுக்கு கூடிய விக்கிரகமூர்த்தியானது தேவலோகத்திலேருந்து தேவ இந்திரன் கொடுத்த விக்கிரகமூர்த்தி எங்கேயுமே கிடையாது. எல்லா ஊர்லேயும் மனுஷால் பண்ணி அதை தேவர்கள் வந்து பூஜை பண்ணியிருப்பா. நம்ம திருக்கோஷ்டியூரில் மட்டும் இந்த ஸ்தல மகரிஷியானவர் தேவேந்திரன்ட்ட கேட்கிறார், தேவேந்திரன் சொல்கிறார், உனக்கு என்னப்பா வேணுங்கும்போது உன்னுடைய பூஜையில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தை என்கிட்ட கொடு, நான் பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறார். அதனால தான் எங்கள் பெருமாளுக்கு சித்ரா மாதம் சித்ரா நட்சத்திரத்தை அன்னைக்கு தேவலோகத்தில் தேவ இந்திரன் பூஜை பண்ணியிருந்த விக்கிரகத்தை இந்த ஸ்தல மகரிஷியிடம் ஒப்படைக்கிறார். அப்படி ஒப்படைக்கும்போது சொல்கிறார், இந்த விக்கிரகமானது பிரம்மா அடியனுக்கு கொடுத்தது, அதை இப்போ உனக்கு கொடுக்குறேன், நீ வந்து எப்படின்னா உன் குழந்தைய போல் இதை வந்து நீ பாவிக்கணும், பயபக்தியோடு பூஜை பண்ணுவா அப்படின்னு கொடுக்குறார். அன்னிலேருந்து எங்கள் பெருமாள் குழந்த மாதிரி இங்கே எங்கள்கிட்ட இருக்கார். நாங்கள் அவரை பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோவிலானது வைகானச ஆகமம் முறைப்படி பூஜை பை நடக்கிறது. அஞ்சு ஆழ்வார் இந்த கோவிலை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். பெரியாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமங்கை, திருமழிசை ஆழ்வார்னு அஞ்சு ஆழ்வார் இந்த பெருமாளை போற்றி பாடியிருக்கார். ரொம்ப விசேஷமான சன்னதி, எல்லாரும் வாங்கும். இந்த கோவிலை வந்து தங்க விமானத்துக்கு ரொம்ப க விமானத்துக்கு ஏற்பாடு பண்ணி தங்க வேலை நடந்துன்னு இருக்குது. எப்படி குருட்சேத்திரத்தில் ஒரு தங்கத்தை தானம் பண்ணால் என்ன புண்ணியம் கிடைக்குமோன்னு சொல்லும்போது அந்த தங்கத்தை இந்த திருக்கோஷ்டி இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனுடைய கோபுரத்துக்கு பக்தர்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை இந்த பெருமாள் கோவிலுக்கு வந்து கொடுங்க.
பதிவின் மூலமாக இன்னைக்கு நம்ம இந்த அஷ்டாங்க விமானத்தோட தங்கமூலாம் பூசப்பட்ட காட்சிகளை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதை பார்த்த அத்துணை அன்பர்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும் என்பதை நான் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.